தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா வஃபில் குர்ஆனில் அலீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு குர்ஆனின் சிறப்புகள். திருக்குர்ஆன் இறைவனால் இறக்கி அருளப்பட்ட ஒரு வேதமாக இருக்கிறது. மனித குலத்திற்கு ஒரு வழிகாட்டியாகவும் அது விளங்குது. இது பெரும் பாக்கியங்கள் நிறைந்த வேதமாகவும் இருக்குது. நபியே, இதனை நாம் உம்மீது இறக்கி அருளியுள்ளோம். இந்த மக்கள் இதனுடைய வசனங்களை சிந்திக்க வேண்டும், அறிவுடையோர் இதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகவும் இது உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுரையே அன்றி வேறில்லை என்று இறைவன் திருமறையில் கூறியிருக்கிறான். குர்ஆன் வந்து எல்லா செய்திகளையுமே ரொம்ப எளிமையாக வந்து நம்மளுக்கு வந்து சொல்லுது. இந்த உலகத்துல பல்வேறு காலங்களில் வாழ்ந்த இறை தூதர்களை பற்றியும் இதுல பேசப்படுது. மனிதன் படைக்கப்பட்ட விதத்தையும் இயற்கையின் ஆற்றலையும் இதுல கூறியிருக்கு. கடந்த கால சமுதாயங்களின் வரலாற்றை அது விவரிக்கிறது. அழிந்து போன சமுதாயங்களின் நிலைமையை அது பார்க்கும்படி கூறி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது. அன்றைய அரேபியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் உள்ள எல்லா மக்களுமே அறிந்திடாத பல அறிவியல் உண்மைகளை குர்ஆன் வந்து ரொம்ப மிக துல்லியமாக வந்து கூறிடுது. இந்த இன்றைய விஞ்ஞான உலக இன்றைய விஞ்ஞான உலகம் குர்ஆனின் குரல் உண்மை என உரக்க உரைக்கிறது. உலகத்தில் உள்ள எல்லா மதங்களுக்கான வேத நூலுமே வந்து சில சிறப்பான வேளைகளிலோ இல்லை சில சிறப்பான பண்டிகையிலையும் தான் ஓதப்படுது. ஆனால் நாள்தோறும் ஓ கோடிக்கணக்கான மக்களால் ஓதப்படுகின்ற ஒரே திரு ஒரே வேதம் வந்து திருக்குர்ஆன் தான். ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை தொழுகை நடைபெறும் போது பள்ளிவாசல்களில் திருக்குர்ஆனின் வசனங்கள் ஓதப்படுகின்றன. நாட்டுக்கு நாடு நேரம் வேறுபடுவதை கணக்கிட்டு பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரமும் திருக்குர்ஆனுடைய வசனங்கள் வந்து ஓதப்படுறதை நம்ம கா நம்மளால காண முடியுது. பிற மதங்களுக்குரிய வேத நூல்கள் பல நாட்டு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்படுகின்றன. அந்த அந்தந்த நாட்டில் அந்தந்த மொழியிலேயே ஓதப்படுகின்றன. ஆனால் மூல மொழியான அரபி மொழி அரபி மொழியிலேயே ஓதப்படுகின்ற ஒரே வேதமாக நம்ம திருக்குர்ஆன் தான் இருக்குது. திருக்குர்ஆனை மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டாலும், உதாரணத்துக்கு இங்கிலீஷ் இல்லை தமிழ், இது ரெண்டுத்துல எதில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டாலும் அதில் வந்து அரபி மொழியும் இடம்பெற்றிருக்கும். அரபி மொழி இல்லாத தொகுப்புகளை பார்ப்பது அரிது. இந்த உலகத்தில் அருளப்பட்ட எந்த வேத நூலும் எந்த வேத நூலுக்கும் இல்லாத சிறப்பு திருக்குர்ஆனுக்கு உண்டு. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குர்ஆன் அருளப்பட்டது. அது எந்த வரிசைப்படி தொகுக்கப்பட்டதோ அதே வரிசைப்படி ஒரு புள்ளி கூட மாறாமல் மாற்றப்படாமல் இன்று வரை இருக்கிறது. இதற்கு காரணம் வந்து அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை வந்து இறைவனே ஏற்றுக்கொண்டான். நிச்சயமாக நாம் தான் உம்மீது இவ்வேதத்தை இறக்கி வைத்தோம்.
ஆகவே அதில் எந்த ஒரு மாறுதலும் அழிவும் ஏற்படாதவாறு நிச்சயமாக நாமே அதை பார்த்துக்கொள் பாதுகாத்து கொள்வோம் என்று இறைவன் கூறுகிறான். நடையழகு கொண்டு இறைவனால் மொழியிடப்பட்ட நூல் திருக்குர்ஆன். அது கவிதையும் அல்ல, வசனமும் அல்ல. இவ்விரண்டிற்கும் உயர்ந்த நிலையில் இருக்கின்றது. திருமறையோட வசனங்களை ஓதுறவங்களை மட்டும் இல்லை, ஓதுறதை கேட்குறவங்களுக்கும் கட்டி போன சக்தி வந்து அதுக்கு இருக்கு. இன்றைய முஸ்லிம்களை பொறுத்தவரை குர்ஆன் இன்றைய முஸ்லிம்களை பொறுத்தவரை குரங்கு கையில் பூமாலை என்பது போன்று இந்த குர்ஆனின் அருமை பெருமை அருமை பெருமை தெரியாமல் இருக்கின்றன. தங்களுடைய நேரங்களில் இது போன்ற நல்ல வழிகளில் செலவு செய்யாமல் பொய், புறம், கோள், அவதூறு பேசி நேரத்தை வீணடிக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த உலக வாழ்க்கைக்காக என்னென்ன முயற்சி செய்ய வேண்டுமோ அவ் அவ் அனைத்தையும் சிரமம் பார்க்காமல் செய்கின்றன. உதாரணத்துக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னா அதுக்கு பல பேரை போய் சந்திச்சு சிபாரிசு செய்யுங்க, எனக்கு இந்த வேலைக்கு சிபாரிசு செய்யுங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சு போகிறாங்க. நிரந்தரமே இல்லாத இந்த உலக வாழ்க்கைக்கு இவ்வளோ முயற்சி செய்கிறவங்க நிரந்தரம் நிரந்தரமான மறுமை வாழ்க்கைக்கு சிபாரிசு செய்யக்கூடிய குர்ஆனை வந்து மறந்து விடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை பற்றி கூறும்போது, நிச்சயமாக குர்ஆனை ஓதுங்கள், நீங்கள் நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நிச்சயமாக அது மறுமை நாளில் அதை சார்ந்தோருக்கு பரிந்துரை செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க நூல் முஸ்லீம்ல. குர்ஆனின் மாபெரும் குர்ஆன் மாபெரும் வலிமை அதன் கொள்கையில் மட்டுமல்ல, அதன் விந்தையும் மிக ஓசை நயத்துடன் உள்ளது என்றார் ஒரு மேலை நாட்டு அறிஞர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொல்லணும் அப்படின்ட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சூளுரு சூளுருவிய வாளை எடுத்துக்கொண்டு செல்றாங்க. போகிற வழியில வந்து ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு கிடைக்குது. என்ன செய்தினா, அவங்க தங்கையும் அவங்க தங்கையோட கணவரும் வந்து இஸ்லாத்தை வந்து தழுவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அதோட நான் கோபத்துடன் வந்து தங்கை வீட்டுக்கு செல்றாங்க. தங்கை வீட்டுக்கு செல்லும் போது அவங்க தங்கை ஓதுன குர்ஆன் வசனத்தை கேட்டு மனம் மாறி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து இஸ்லாத்தை வந்து தழுவிடுறாங்க. இது இறைவனால் அருளப்பட்ட தெளிவான வசனமாக இருக்கின்றன. ஆகவே மெய்யான ஞானம் கொண்டவர்களின் உள்ளங்களில் இது பதிந்துவிடும் என்ற இறைமொழிக்கேற்ப ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களின் இதயங்களில் வைத்து பாதுகாக்கப்படும் ஒரு வேதமாக திருக்குர்ஆன் திகழ்கிறது. நபிகளார் காலத்திலே வந்து திருக்குர்ஆனை பலருமே வந்து மனப்பாடம் செஞ்சிருக்காங்க. அப்போது திருக்குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்த நூற்றுக்கணக்கான நபித்தோழர்களும் இருந்திருக்காங்க. இந்த நிலை வந்து தொடர்ந்துட்டே இருந்திருக்கு.
திருக்குர்ஆன் முழுவதையுமே மனனம் செய்த மனனம் செய்தவர்களுக்கு ஹாஃபில் என்ற பட்டமும் வந்து வழங்கப்படுது. இப்போ இப்போதைய உலகத்தில் இப்போ உலகம் முழுவதும் குர்ஆனை மனனம் செய்தவங்களோட எண்ணிக்கை வந்து பல லட்சத்தை வந்து தாண்டி போகுது. இன்றைய தினம் உலகில் ஒரு திருக்குர்ஆன் பிரதிகள் கூட இல்லை என்று ஒரு வாதத்திற்கு வைத்துக்கொள்வோம். மறுகணமே சில மணி நேரங்களில் ஒரு எழுத்து கூட மாறாமல் திருக்குர்ஆன் உருவாகிவிடும். அழிக்க முடியாத ஒரே வேதமாக லட்சக்கணக்கான மக்களின் உள்ளங்களில் உள்ள ஒரே வேதமாக இருக்கின்றது. வேதமாக இருக்கும் பெருமை திருக்குர்ஆனுக்கு மட்டுமே உண்டு என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.